மண் வளத்தில் அயனி செறிவு PH, மின் கடத்து திறனின் EC முக்கியத்துவம். பொதுவாக நல்ல மண் வளம் என்பது அதன் அமைப்பு அல்லது தோற்றத்தின் அடிப்படையில் கண்டறியப்படுகிறது. இருப்பினும் மண்ணின் அயனி செறிவு PH, மின் கடத்து திறன் EC போன்ற அடிப்படை அளவுருக்கள் மண்ணின் தரத்தை வரையறுக்க கணிசமாக பயன்படுகின்றது. எனவே மண்ணின் அயனி செறிவும் PH, மின் கடத்து திறனும் EC எவ்வாறு நிலையான மகசூல் பெறுவதற்கும் நீண்ட காலத்திற்கு மண்ணின் தரத்தை பேணி நிர்வகிப்பதற்கும் அவை ஆற்றும் பங்கை மேலும் புரிந்து கொள்வோம். மண்ணின் அயனி செறிவு என்பது மண்ணின் அமிலத்தன்மை அல்லது காரத்தன்மையின் அளவீட்டை குறிக்கும் அளவுருவாகும். அயனி செறிவு என்பது அனைவரும் தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு முக்கியமான அளவுருவாகும். ஏனெனில் இது மண்ணுக்குள் பல ரசாயன மாற்றங்களையும் உயிர் வேதியியல் செயல்முறைகளையும் கட்டுப்படுத்துகிறது. கூடுதலாக இது பல்வேறு ஊட்டச்சத்துக்களின் வேதியியல் வடிவங்களையும் கட்டுப்படுத்துவதன் மூலம் தாவர ஊட்டச்சத்துக்கள் கிடைப்பதையும் ஒழுங்குபடுத்துவதுடன் அவற்றின் வேதியியல் எதிர்வினைகளையும் பாதிக்கிறது. எனவே கடைசி முடிவாக அயனி செறிவு பயிர் உற்பத்தி திறனுடனும் தொடர்புடையது. அயனி செறிவின் அளவு வீச்சு 0 முதல் 14 வரை இருக்கும். அயனி செறிவின் அளவு 7 நடுநிலையாக கருதப்படுகிறது. அயனி செறிவின் மதிப்பு 7ஐ விட அதிகமாக இருந்தால் மண்ணின் தரம் காரமானது, 7க்கும் கீழே இருந்தால் மண்ணின் தரம் அமில வகையானது. பெரும்பாலான பயிர்களுக்கு உகந்த மண்ணின் அயனி செறிவின் வரம்பு 6.5 முதல் 7.5 அளவில் இருக்கும். PH metre அளவி என்பது மண்ணின் அயனி செறிவை PH அளவிட்டு தீர்மானிக்கும் எளிதான மிகவும் துல்லியமான முறையாகும். இது மண்ணின் இயல்பான பண்புகள் பற்றிய பல்வேறு அறிகுறி தடயங்களை வழங்கி தாவர வளர்ச்சியுடன் மண்ணின் இயற்பியல், வேதியியல், உயிரியல் பண்புகளையும் செயல்முறைகளையும் பாதிக்கிறது. மண்ணின் அயனி செறிவின் அளவு குறைவாக இருப்பின் பெரும்பாலான பயிர்களின் ஊட்டச்சத்து அளவு, வளர்ச்சி நிலை, விளைச்சல் ஆகியவையும் குறைந்து காணப்படுகிறது. மேலும் இந்த அளவு ஒரு உகந்த நிலைக்கு உயர்ந்தவுடன் அதிகரித்து காணப்படுகிறது. அயனி செறிவின் அளவு நடுநிலைக்கு அருகாமையில், அதாவது 6 முதல் 7.5 இருந்தால் பல்வேறு பயிர்களும் சிறப்பாக வளரும் சாத்தியமுண்டு. ஒரு சில பயிர்கள் அமிலம் அல்லது கார வகை மண்ணை அதிகரித்தாலும் அவை ஒரு விலக்கே. அமில வகை மண் வளங்களில் calcium, magnesium, nitrate, nitrogen, phosphorus, boron, molybdenum ஆகியவை குறைவாக உள்ளது. அதே நேரத்தில் அலுமினியம், மேக்னீசியம் போன்றவை மிகையாக இருந்தாலும் சில தாவரங்கள் நச்சுத்தன்மை வாய்ந்ததாக கருதப்படுகிறது. அதிக காரத்தன்மை கொண்ட மண் வளங்களில் பாஸ்பரஸ், இரும்பு, தாமிரம், துத்தநாகம், போரான் ஆகியவை மிக்கவாறும் குறைவாக உள்ளது.
நுண்ணுயிரிகளின் எண்ணிக்கையும் அவற்றின் செயல்பாடுகளும் அயனிச்செறிவின் அளவு குறைவாக இருந்தால் குறைந்து காணப்படுகிறது. அதே வேளையில் பூஞ்சை வகைகள் அயனிச்செறிவின் அளவு வரம்பிற்கு மீறி இருந்தாலும் அமிலத்தன்மைக்கும் காரத்தன்மைக்கும் உகந்து பொருந்துகின்றன. அமிலத்தன்மையும் காரத்தன்மையும் மிகுந்த அளவுகளில் இருக்கும் பட்சத்தில் பாக்டீரியாக்களுடன் தொடர்புடைய மோசமான நுண்ணுயிர் செயல்பாடுகளும் குறைவதன் காரணமாக கரிம பொருள் கனிமமயமாக்கலும் குறைந்து பிறகு நிறுத்தப்படுகிறது. இதனால் தாவரங்களுக்கும் தாது பொருட்கள் குறைந்த அளவில் கிடைக்கிறது. நைட்ரிபிகேஷன் செயல்பாடும் நைட்ரஜன் கிடைக்கும் தன்மையும் குறைந்த அயனி செறிவின் PH அளவின் காரணம் தடுக்கப்படுகிறது. மண் காரத்தன்மை அல்லது அமிலத்தன்மை நிறைந்ததாக இருந்தால் நோய்கள் பெருகும் வாய்ப்புகள் அதிகமாகும். மண்ணின் மின் கடத்துத்திறன் குறிப்பிட்ட மண்ணில் உள்ள உப்பின் அளவை அல்லது மண்ணின் உப்புத்தன்மையை கணிக்கிறது. மண்ணில் உப்பின் அளவு மிகையாக இருந்தால் உப்புக்கும் மண்ணுக்கும் இடையே நிலவும் நீர் சமநிலையை பாதித்து தாவர வளர்ச்சியை தடை செய்கிறது. வறண்ட அல்லது பாதி வறண்ட காலநிலைகளில் மண்ணில் உப்பின் அளவு மிகையாகவே இருப்பது இயற்கையில் சகஜம். மண்ணின் மின் கடத்துத்திறன் அளவு தனிப்பட்ட வகையில் அயனிகளையோ அல்லது உப்பு சேர்மங்களையோ நேருக்கு நேர் கண்டறியவில்லை என்றாலும் நைட்ரேட்டுகள், பொட்டாசியம், சோடியம், குளோரைடு, சல்பேட் மற்றும் அமோனியா ஆகியவற்றின் செறிவுகளுடன் இவை தொடர்புடையதாக அறியப்பட்டுள்ளது. பயிர் செயல்முறை, நீர்ப்பாசன வகை, நிலத்தின் பயன்பாடு இவற்றுடன் உரம், உரத்தின் தரம், வகை, உரம், எரு, குப்பை உரம், அவற்றின் பயன்பாடு ஆகியவற்றாலும் மண்ணின் மின் கடத்துத்திறன் பாதிக்கப்படுகிறது. வளம் நிறைந்த மண்ணை அடையாளம் காண்பதற்கு மின் கடத்துத்திறன் அளவு உதவுவதால் பயிர் விளைச்சல், பயிர் பொருத்தம், தாவர ஊட்டச்சத்து கிடைக்கும் தன்மை, மண்ணின் நுண்ணுயிரிகளின் செயல்பாடு ஆகியவற்றையும் மறைமுகமாக ஒப்பீட்டு முறையில் அறிந்து முன்கூட்டியே செயல்படலாம். மின் கடத்துத்திறன் அளவீட்டின் ஒரு அலகு ஒரு குறிப்பிட்ட பரப்பளவு அலகிற்கு யூனிட் சீமென்ஸ் என்ற வகையில் அளவிடப்படுகின்றன மற்றும் ஒரு சதுர மீட்டருக்கு டெசிசீமென்ஸ்களாக காணப்படுகின்றன. மண்ணின் மின் கடத்துத்திறன் அளவு 1 DSM-க்கும் அதிகமாக இருந்தால் அது உப்பு நீராக கருதப்படுகிறது. அவ்வகை மண் முக்கியமான நுண்ணுயிர் செயல்முறைகளை பாதிப்பதாகும். எனவே விவசாய பெருமக்களே, மண்ணின் அயானிக் மதிப்பையும் மின் கடத்துத்திறன் அளவையும் அறிந்து கொண்டு நல்ல தரமான விளைநிலத்தை தயார் செய்து அதிக மகசூலையும் அதிக வருமானத்தையும் பெறுங்கள்.
Pachathundu.in, இனி விரல் நுனியில் விவசாயம்.